ஆழ்வார் ஒரு பாசுரத்துல சொல்றார், அடங்கெழில் சம்பத் அடங்க கண்டு ஈசன் அடங்கெழில் அகுதென்ன அடங்குக உள்ளே. ஒருத்தருக்கு ஒரு சந்தேகம், நாம பெருமான் திருவடியை பற்றணும்னு சொல்றீர், சரணம்னு சொல்றோம், ஆனா எங்களுக்கு ஒரு சந்தேகம். பெரிய கடல், பகவான் கடல் போன்றவர் தானே, கடல்ல ஒரு துரும்பை போட்டினால் அது அப்படியே அலையில அடிச்சு நடிச்சுன்னு வெளியில கொண்டு வந்து தள்ளிடும். கடல் அதை உள்ள வச்சுக்காது. ஒரு துரும்பை கூட கடல் கொண்டு வந்து வெளியில தள்ளி விடுறது. நான் கடலாட்டம் இருக்கிற கண்டன் திருவடியை பற்றினால் நான் துரும்பு, அவர் கடல், அப்ப என்னை அப்படியே அடிச்சு அடிச்சு வெளியில கொண்டு வந்து தள்ளிடுவாரோ? இதுதான் சந்தேகம். ஆழ்வார் பதில் சொல்றார், தள்ளுவார். ஆனா எனக்கு ஒரு பதில் சொல்லு, அந்த கடலுக்குள்ள திமிங்கலம் இருக்கு, பெரிய மீன்கள்லாம் இருக்கு, நிறைய பவளப்பாறைகள்லாம் இருக்கு, அதெல்லாத்தையும் அந்த கடல் ஏன் வெளியில கொண்டு வந்து தள்ளுறதில்லை? இவ்வளோ இவ்வளோ பெரிய வஸ்துக்கள் இருக்கே, அதை தள்ளலை. ஆனா துரும்பு விழுந்ததுன்னா சர்வஜாக்கிரதையா கடல் கொண்டு வந்து வெளியில போட்டுருது. ஏன்ற தாழ்வாரே பதில் சொல்றார், அந்த பெரிய பெரிய ஜந்துக்கள்லாம் நான் கடலுக்கு அடங்கினவன்னு புரிஞ்சுன்றது, அப்ப கடல் தள்ளாது. ஆனா இந்த துரும்பு எனக்கும் கடலுக்கும் என்ன சம்பந்தம்ங்கிறது, அதனாலதான் வெளில கொண்டு வந்து தள்ளிடுது. அதை போல நாம பெருமான் திருவடிகள்ல அடங்கினவன்னால் ஒன்றும் தள்ள மாட்டார், உள்ளேயே சேர்த்து விடுவார். எனக்கு அவருக்கு என்ன அடங்காதவன் நினைத்தால் கண்டிப்பா வெளியில தான் தள்ளிடுவார். ரெண்டு வரியில் ஆழ்வார் சொன்னார், அடங்கடில் சம்பத் அடங்க கண்டு ஈசன் அடங்கடில் அகுதென்ன அடங்குக உள்ளே.